ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? பாருங்கள், சண்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில். இதோ பாருங்கள், கேசரி. நெக்ஸ்ட்டு இதோ பாருங்கள், கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு கலந்த வடை. இன்னும் சுட்டுட்ருக்காங்க. வீடியோ எடுக்கிறதுக்காக வந்து ஒரு 4 வடை மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். நெக்ஸ்ட்டு புட்டு, கேரளா ஸ்பெஷல் இல்லையா, அதான். இதான் ஊர்லேருந்து பசங்க வந்திருக்காங்க இல்லையா, ஸோ இதுதான் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுதான் இன்றைக்கி இது ரெடி பண்ணது. இதை பாருங்கள். இந்த ஸ்பெஷல் உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.